Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும். அந்த பெல்லையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து சவ் அப்படிங்கிற குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய நான்கு எழுத்துக்களை கண்டுபிடிச்சு இதற்கான விடைகளை நீங்கள் இன்னைக்கு எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன்னா, இது வந்து ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். சவுங்கிற முதல் எழுத்து ஆரம்பிக்கக்கூடிய எழுத்து. இது வந்து ஒரு பெயர். இது வந்து ஒரு பெயர். மேலும் ஒரு குறிப்பு, இது வந்து ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு பெண்ணின் பெயர். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருக்கலாம். இறுதியாக ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு பெண்ணின் பெயர், ஒரு பெயர்னு சொல்லியாச்சு. மேலும் ஒரு குறிப்பு, இதை வந்து சில இடங்களில் கடவுளாகவும் இந்த பெயர் கடவுளின் உருவத்திலையும் கடவுளாகவும் வழிபடப்படும். இறுதி எழுத்து வந்து கை அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.